இன்னைக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எல் எங்கே திரும்பினாலும் எல்லாரும் பேசிட்டு இருக்க விஷயமா இருக்கிறது ethir neechal serial தான். அந்த அளவுக்கு எல்லார் வீட்லேயும் போய் அது ரீச் ஆயிருக்குது. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு மேம் இன்னைக்கு?
ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில் லேடிஸ் இன்னும் எதிர்நீச்சல் போட்டுட்டு தான் இருக்கோம். ஆஹ் போட்டுட்டு இருக்கோம்னு சொல்ல முடியாது. லக்கிலி I don't fit அந்த ஒரு கேட்டகரியில் இல்லை. Life has been very kind to me. But நிறைய லேடிஸோட வாழ்க்கையில் எவ்ரிடே ஒரு எதிர்நீச்சலாக தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது I think everybody is able to relate to this particular situation நினைக்கிறேன். அதுதான் அதோட சக்ஸஸ்க்கு காரணம்.
ஸோ உங்களோட ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு மேம் இந்த ethir neechal சீரியலில்? நீங்கள் வந்து ஒரு டான்சர் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். உங்களுக்குள்ள இப்படி ஒரு நடிப்பு திறமை இருக்கு அப்படிங்கிறதே நாங்கள் ethir neechal serial பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ எப்படி உங்களோட அந்த ஆக்டிங், ஸோ இந்த ஒரு ஜேர்னி எப்படி, ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஜேர்னி இல்லையா, இது புதுசு உங்களுக்கு?
ஆமாம், இது ஆக்சுவலி பை சான்ஸ் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஆக்சுவலி கிளாஸில் தான் இருந்தேன். இப்போது I got a call Srividya madam கிட்டேருந்து, ப்ரொடியூசர் அவங்க கிட்டேருந்து ஒரு கால் வந்தது. அவங்களோட ஃப்ரெண்ட் வந்து ஷீஸ் அ கிளாசிக்கல் டான்சர். அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு slightly powerful and very positive கேரக்டருக்கு நாங்கள் வந்து ஆள் தேடிட்டு இருக்கோம், will you be interested in டூயிங்னு. எனக்கு என்னென்னா ஷூட்டிங்னு போனால் அது டைம் கன்சியூம் ஆகும், என்னோட கிளாஸஸ் அஃபெக்ட் ஆகும், அந்த டவுட் எல்லாம் எனக்கு ரொம்ப இருந்தது. ஆனால் கரெக்டாக அந்த டைமில் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட அம்மாஸ்லாம் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்க அந்த எதிர்நீச்சல்ங்கிற பேர் கேட்ட உடனே அவங்க வந்து மேடம் அக்செப்ட் பண்ணுங்க, டெஃபினட்டாக அக்செப்ட் பண்ணுங்க, கிளாஸஸ் நாங்கள் எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஷூட்டிங் இருக்கிற டைம்லாம் பார்த்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் வரோம் கிளாஸ்க்கு, வேண்டாம்னு சொல்லாதீங்க அப்படின்ட்டு.
ஓகே. ம். ஓகே.
அது வரைக்கும் ஆக்சுவலி நான் சீரியல் பார்த்ததே கிடையாது. I never watched a serial. Ethir Neechal தான் ஃபஸ்ட்டு நான் பார்க்குற சீரியலே.
ஓகே. ஸோ லைஃப்லேயே ஃபஸ்ட்டே சரி.
ஸோ லைஃப்லேயே தான் ஃபஸ்ட்டு சீரியல் I'm வாட்சிங்.
சரி. ம்.
ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணினாங்க. அதாவது மிச்ச சீரியல் மாதிரி இல்லை, இது வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்குது, எல்லாரும் ரிலேட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு விஷயந்தான், நல்ல விஷயமா சொல்கிறாரு இந்த டைரக்டர், ஸோ டெஃபினட்டாக பண்ணுங்க, நல்ல ரீச் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அண்ட் முதல்லையும் பேசும்போது டைரக்டர் சார்கிட்டையும் அதான் சொல்லியிருந்தேன், எனக்கு கிளாஸ் வந்து that is my main, so அது அஃபெக்ட் ஆகிற மாதிரி என்னால் வர முடியாது. ஸோ ஷூட் வந்தாலும் எனக்கு ஈவினிங் வந்து நீங்கள் என்னை ரிலீஸ் பண்ணி விட்டுடணும், because classes நான் வந்து அது காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டுலாம். அண்ட் நிறைய இன்ஹிபிஷன்ஸும் இருந்தது. ஏன்னா ஒரு டீச்சருங்கிற போது நிறைய சின்ன குழந்தைகள் வந்து they look up to us. So அந்த இமேஜ் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. ஏன்னா எனக்கு அது வரைக்கும் சீரியலில் வர லேடிஸ் கேரக்டர்னாக்க ஒன்று மாமியார் மருமக சண்டை இருக்கும், இல்லை ஒரு ஒரு வில்லத்தனமான ஒரு எண்ணம் இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து நான் போர்ட்ரே பண்ணுறதுக்கு நான் விரும்பலை. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சின்ன குழந்தைகள், இந்த ஃபார்மேட்டிவ் இயர்ஸில் இருக்கிற குழந்தைகள் வந்து நம்மளை வந்து லுக் அப் டு us இல்லையா.
ம்.
ஸோ ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணணும். ஆஸ் அன் ஆக்டர் எந்த கேரக்டராக இருந்தாலும் என்ன ரோலாக இருந்தாலும் பண்ணணுங்கிறது அது வேறு விஷயம். அது personally if I was just an actor I would have probably taken up any kind of acting. Actually Jhansi Rani கேரக்டர்லாம் எனக்கு பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அந்த மாதிரி ஏதாவது <laughs> லைஃப்பில் எப்போவாது ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு.
ம். ஓ!
பட் இந்த மாதிரி ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறதுனால I want to be very careful என்ன மாதிரி கேரக்டர் சூஸ் பண்ணணுன்ட்டு. அப்போது டிரெக்டர் சார் ரொம்ப he took time to talk to me over the phone. So இல்லை, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது, உங்களுக்கே இந்த கேரக்டர் பிடிக்கும், இட்ஸ் நல்ல self made business woman, so அதனால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு he gave a lot of confidence. So literally இன்னைக்கு சொல்லி டே ஆஃப்டர் டுமாரோ ஷூட் வந்துருங்க அப்படின்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா லைக் டயலாக்ஸ் மெமரைஸ் பண்ணி சொல்லணுமா, என்ன சொல்லணும், எப்படி பண்ணணும், எங்கே ஃபேஸ் பண்ணணும், எங்கே கேமரா இருக்கும், completely different world.
ஒரு நியூ வேர்ல்டா இருந்திருக்கும் சீரியல் அப்படிங்க.
But then it's been a very beautiful journey.
So உங்களோட லைஃப்லேயே இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு டெலிவிஷனில் அதுவும் ஒரு கேமரா முன்னாடி நின்று நடிக்கிறதே இந்த ethir neechal serial தான்.
Right.
அந்த ஃபஸ்ட்டு டே ஞாபகம் இருக்கா மேம்? நம்ம டான்ஸ் ஆட சொன்னால் ஈஸியாக ஆடிடலாம், நம்மளை வேற நடிக்க சொல்லிட்டாங்க, டைலாக் எல்லாம் வேற கொடுத்து பேச சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், டெஃபினட்டாக. ஃபஸ்ட் டேவே வந்து எனக்கு I had a very big dialogue.
ம்.
So அதை பார்த்துட்டு ஒரு மூணு பேஜ் டயலாக் இருந்தது. ஸோ பார்த்து ஒரு மாதிரி பயந்து போயிட்டேன், எப்படி இது எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணி சொல்கிறது அப்படின்னு. அப்போ தான் வந்து இன்னொரு ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருக்கார்ல, ஈஸ்வரியோட அப்பாவா பண்ணுறவர். So he's a veteran theatre artist. அவரும் அந்த ஷார்ட்டில் இருந்தார். And I saw how he was அந்த ப்ராம்ப்ட் கேட்டு டயலாக் டெலிவரி எப்படி பண்ணுறாருங்கிறது கொஞ்சம் நேரம் அப்சர்வ் பண்ணிவிட்டு அப்புறம் போய் நான் திருச்செல்வம் சார் கிட்ட கேட்டேன், நான் இதை ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா அப்படின்ட்டு. அவர் ஒரே சர்ப்ரைஸ் பண்ணிடுவீங்களா அப்படின்ட்டு. எனக்கு பேசிக்கலி பக்கம் பக்கமாக மெமரைஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. எஸ் சரி, I would like to give it a try sir அப்படின்னு. அதுக்கப்புறம் லக்கிலி it worked. அதனால் அதுக்கப்புறம் வந்து வாஸ் லைக் அப்பா அடி மெமரைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு then that shot it went quite smoothly. அதுக்கப்புறம்
இப்போ இந்த எதிர்நீச்சல் சீரியலோட ஒரு மெயின் தீமே என்ன இருக்குது அப்படின்னா, பெண்கள் வந்து இன்னும் அடிமையாக இருக்கக்கூடாது, பசங்க யார் எதிர்த்து பேசினாலும் ஸோ இவங்களும் எதிர்த்து குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு மெயின் தீமாக வச்சு இருக்கு இல்லையா?
ம்
நீங்கள் லைக் உங்களோட அந்த ஸ்மால் ஏஜஸில் சின்ன வயசில் இருக்கும்போது அந்த சீரியலில் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்தீங்களா?
இல்லை, அதாவது ஜெண்டர் பேஸ்டாக ஒரு ஒரு டிஃப்ரென்ஸோ இல்லை ஒரு சப்ரெஷன் அந்த மாதிரி எனக்கு வெரி ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அந்த மாதிரி நான் ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. அண்ட் அது ப்ராபப்ளி சின்ன வயசில் அம்மா அப்பா கொடுத்த ட்ரைனிங்காகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தைரியமாக ஸ்டாண்ட் ஃபார் your செல்ஃப்ங்கிறது வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்த விஷயம். என்னோட பாட்டியுமே அவங்களோட அந்த காலகட்டத்துக்கு அவங்களும் அந்த மாதிரி ஒரு லேடி தான், அயன் லேடி தான் அவங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவ் செட்டப்லேயே வளர்ந்ததுனாலே என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணினதில்லை லக்கிலி.
இன்றைக்கி ethir neechal serial வந்து நிறைய பேர் அவங்களோட ரியல் லைஃபோட ரிலேட் பண்ணிக்கிறாங்க. அப்படி நீங்கள் எங்கே எங்கேயாவது இந்த வெளியே போகும்போது நிறையா ஃபேன்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருப்பீங்க. அப்போது எங்களோட லைஃப் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்சிடென்ட் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க இல்லையா?
இன்சிடெண்ட் அப்படின்னு ஷேர் பண்ணதில்லை. பட் ஒருத்தங்க மட்டும் சொன்னாங்க, இந்த சீரியல் இன்னும் கொஞ்சம் ஒரு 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 ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருந்தானாக்க நான் எனக்கு கொஞ்சம் ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கும், நான் என்னோடய வாழ்க்கையை வேறு மாதிரி நான் மாற்றி அமைச்சிருந்திருப்பேன் அப்படின்ட்டு ஒரே ஒரு லேடி மட்டும் ஒரு தடவை சொல்லியிருக்காங்க.
சரி, இன்னும் அந்த மாரிமுத்து மாதிரி ஒரு சில கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா?
ரைட்.
அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க.
சி பேசிக்கலி இந்த ஆட்டிடியூட் மாறணும்னாக்க I think parents வந்து குழந்தைகளுக்கு எஸ்பெஷலி பாய்ஸ்க்கு சொல்லி வளர்க்கணும். அதாவது you're not God's gift to mankind, girls boys எல்லாம் சேம் தான். அவங்கள வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து கேர்ள்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இன்னமும் நிறைய வீட்டில் வந்து ஒரு பாய் சைல்டுனாக்கா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்குது, கேர்ள் சைல்டுக்கு ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்குது. பட் விமன் ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அம்மா அப்பா சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
இன்னும் நிறைய பேர் கேட்க சொல்லி வர அனுப்பிச்சாங்க என்கிட்ட.
ஓகே,
சொத்து மேலே அவ்வளோ ஆர்வமாகவும் வெறியாகவும் இருக்கீங்களே, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் உமன் இருந்தாலும் ஏன் அந்த சொத்துக்காகலாம் ஆசைப்படுறீங்க?
இந்த கேள்வி நீங்கள் டைரக்டர் கிட்ட தான் கேட்கணும். அவர் என்ன பண்ண சொல்கிறாரோ நான் I am doing that character. So அதுக்கு மேலே எனக்கு I have nothing to say. எனக்கே சில சமயம் தோணும், இவ்வளோ அழகாக ஒரு கேரக்டர் பில்டப் பண்ணிட்டு இப்போ வந்து திடீர்னு வந்து அந்த கேரக்டரே வந்து ஒரு மாதிரி பேஸே வந்து ஆடி போகிற மாதிரி இருக்குது.
ஓகே.
ஸோ தெரியல எப்படி how he's planning to take this character forward தெரியல.
ஓகே. அந்த
ஸோ எனக்கும் அது வந்து கொஞ்சம் க்யூரியஸாக தான் இருக்குது, ஓ எப்படி போக போகிறது இந்த கேரக்டர் அப்படின்ட்டு.
ம் ஆனால் கல்யாணம் நடந்துருமா? ரொம்ப நாளாக அது ரொம்ப நாளாக அது போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
அதுவும் எனக்கு தெரியாது,
நானும் பல வருஷமா அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கேன் மேம் வரவங்கிட்டே எல்லாம், இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி.
அதுக்கும் எனக்கு பதில் கிடையாது.
நான் என்கேஜ்மெண்ட் ஆகி வேற ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ டேரக்டர் சார் அதுக்கு ஏதாவது அவர் ஸ்கிரிப்ட் எழுதும்போது ஏதாவது எட்டி பார்த்தீங்களா? இந்த கல்யாண சீக்வன்ஸ் பற்றி ஏதாவது எழுதியிருக்காரா?
இல்லை, இது வரைக்கும் தெரியல, எங்களுக்குமே தெரியலை.
ஓகே. ம்
தெரிஞ்சாலும் சொல்ல முடியாது, அது வேறு விஷயம்.
ஓகே மேம். சார் அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் என்னாச்சுன்னா?
சத்தியமாக தெரியாது, அதுவும் என்ன ஆக போகிறதுன்னு தெரியல. இதெல்லாமே வந்து நீங்கள் டைரக்டர் கிட்ட கேட்கணும்.
ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்குறோம். இன்னும் வரக்கூடிய வாரத்தில் என்ன என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் மேம் நாங்கள் எதிர்நீச்சல் சீரியலில்?
As usual twist and turns,
ம் நிறையா இருக்குது.
அவ்வளோதான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே. ம் நீங்கள் வந்து இந்த டான்ஸிங் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புதுசு கிடையாது. ஒரு ஃபார்ட்டி டூ இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க. லைக் அதில் எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? அந்த ஜேர்னி பற்றி சொல்ல முடியுமா? எப்படி அது கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு?
என்னோட பாட்டி வந்து அவங்க ஆக்சுவலி ஒரு சகல கலாவல்லி. அவங்க வந்து பாடுவாங்க, டான்ஸ் பண்ணுவாங்க, தியேட்டர் பண்ணுவாங்க, ஹார்மோனியம் வாசிப்பாங்க. ஜலத்ரங்கம்னு ஒரு வெரி ரேர் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வாசிப்பாங்க. அது லக்கிலி அந்த நாலேஜ் வந்து she handed out to me. அவங்களோட அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இன்னும் என்கிட்ட இருக்குது, more than hundred years old instrument. So இந்த மாதிரி நிறைய என்னெல்லாமோ பண்ணுவாங்க. Just name it, any art and பாட்டி should have done. அவங்க வந்து கிச்சன் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு ஒரு கான்செப்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது கிச்சன் யூட்டன்சில்ஸ் வச்சு அதே வந்து பேக்ரவுண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இந்த புடைக்கிறது, இடிக்கிறது, வறுக்கிறது, சப்பாத்தி ரோல் பண்ணுற கட்டை, காஃபி வறுக்கிற மிஷின், இதெல்லாம் வந்து பேக்ரவுண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக வச்சு she used to do an orchestra.
ம். Okay.
So அதுக்கு ப்ராக்டிஸ் நடக்கும்போது அப்பரண்ட்லி எனக்கு அப்போ ரெண்டே முக்கால் வயசு. என்னோட அம்மா எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தபோது அதில் வந்து ஒரு டான்ஸ் டீச்சரும் இருந்தாங்க. ஸோ ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன் நான், அம்மா எங்கே இருக்காங்கன்னு எட்டி பார்த்துட்டு அம்மா பார்த்த உடனே அப்படி முகம்லாம் மலர்ந்து தான். ஸோ அதை பார்த்துட்டு இருந்த அந்த டீச்சர் வந்து it seems என் பாட்டிக்கிட்ட சொன்னாங்களாம், இந்த பொண்ணுக்கு நல்ல அபிநயம் வரும், நீங்கள் அனுப்பி வைங்க அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு முக்கால் வயசு தான் ஆறுது, மூணு வயசு ஆனதுக்கப்புறம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி that's how this journey started. அந்த ஃபஸ்ட்டு அந்த ஒரு டீச்சர்கிட்ட ரெண்டு வருஷம் கற்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போது நான் ஸ்ரீமதி அம்பிகா புச் அப்படின்னு கலாக்ஷேத்ரா ஒரு ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர் அவங்க. ஸோ அவங்கக்கிட்ட private tuitions I been going to her for almost more than forty years. So டீச்சருங்கிறத தாண்டி I think she's she's like a mother to me. என்னோடய லைஃப்பில் ஒவ்வொரு பாயிண்ட்லையும் every important point and in my life அவங்க she's always been a part of it.
இந்த நீங்கள் கலாச்சித்ரால இருந்தங்காட்டி லைக் இந்த கொஸ்டினை கண்டிப்பாக கேட்காம போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரீசெண்ட் டைமில் நிறையா இஷ்யூஸ் வந்து வந்துட்டுருக்கு, நிறைய விஷயங்கள் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
Right.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நினைக்கிறீங்க மேடம்?
See, சில விஷயங்கள் உண்மை, சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் தேவையில்லாமல் அவுட் ஆஃப் ப்ரொபோர்ஷன் ப்ளோ ஆயி ப்ளோ அப் ஆன விஷயம். See, இந்த செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து it happens in every field. எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அது நடக்க தான் செய்கிறது. எந்த மாதிரி ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் நடக்க தான் செய்கிறது. அதை நான் சத்தியமாக ஜஸ்டிஃபை பண்ணல, தப்பு தான் அது. It's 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 a sin. And but பர்சனலாக நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத வரைக்கும் அதை பற்றி பேசுகிற உரிமை கிடையாது. ஒரு பர்சனோட கேரக்டர் அசாசினேஷன் வந்து unless and until I know it first hand, I cannot assassinate a person's character.
ம், ம்.
But அதில் உண்மைங்கிறது இருந்ததுனாக்க it has to be set right. But அந்த மெயின் இஷ்யூவை போக I think தேவையில்லாமல் நிறைய other issues are being blown out of proportion, கொஞ்சம் பொலிட்டிசைஸ் பண்ணி, ஸோ அதெல்லாம் வந்து it is very hurtful. ஏன்னா நான் அங்கே ஸ்டூடெண்ட்டாக இருந்த வரைக்கும் எனக்கு இருக்கிறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்சஸ், பியூட்டிஃபுல் மெமரிஸ். எந்த விதமான ஒரு கஷ்டமோ இல்லை ஒரு ஒரு காஸ்ட் பேஸ் பண்ணி ஒரு டிஸ்கிரிமினேஷனோ இல்லை ஒரு செக்ஷுவல் ஹரஸ்மெண்ட்டோ எதுவுமே நான் அனுபவிச்சது கிடையாது அங்கே. ஸோ அங்கேருந்து நான் கற்றுண்டு வந்தது தான் எனக்கு நிறைய நல்ல பியூட்டிஃபுல் மெமரிஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்சஸ் தான் இருக்கே தவிர ஒரு ஒரு விஷயம் கூட எனக்கு நெகட்டிவாக அசோசியேட் பண்ண முடியல கலாக்ஷேத்ராவோட.
ஆனால் நீங்கள் இருக்கும்போது லைக் அது வந்து நம்ம ஒரு ஒரு விஷயம் கற்றுக்குறோம் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு கோவிலாக பார்த்துருப்பீங்க.
டெஃபினட்டாக
ஓகே. ஆனால் இப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டதுக்கப்புறம் லைக் ஒரு ஹார்ட் பிரேக் ஆயிருக்கும் இல்லையா?
டெஃபினட்டாக ஃபர்ஸ்ட் வந்தது it's actually very painful to talk about it. So If we can skip.
அங்கே இருக்கிற நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு எங்களுக்கு அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஸ்டாப் பண்ண என்ன பண்ணால் நல்லா இருக்கும் மேம்?
நடக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பர்பெட்ரேட்டர் ஹூவர் it is, அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கிறவங்களுக்கு வந்து இதை பண்ணினானாக்க டெஃபினட்டாக நம்ம மாட்டுவோங்கிற அந்த ஒரு பயம் வரணும். ஸோ தப்பு நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுனாக்கா டெஃபினட்டாக பனிஷ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது வந்து அக்செப்டே பண்ண முடியாத ஒரு விஷயம். இது எந்த விதத்துலையுமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அண்ட் இவ்வளோ பேர் சேர்ந்து குரல் கொடுக்குறாங்கனாக்கா நெருப்பு இல்லாமல் புகையாது. ஸோ என்ன ட்ரூத் இருக்கோ அதை வந்து ஒழுங்காக டீப்பாக ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி அது வந்து மிஸ்டேக் இருக்குன்னு தெரிஞ்சதுனாக்கா டெஃபினட்டாக அது வந்து செட்ரேட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இப்போது சி ஒரு அந்த வல்னரபிள் ஏஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு டீச்சரோ இல்லை ஒரு மாஸ்டரோ பார்க்கும்போது ஒரு ஹீரோ வர்ஷிப் பண்ணுறதுங்கிறது ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்களோட டான்ஸிங் டேலண்ட்டாக இருக்கலாம், இல்லை அவங்களோட டீச்சிங் வேஸ் ஆஃப் டீச்சிங்காக இருக்கலாம், இல்லை அவங்க காட்டுற அன்பாக இருக்கலாம். அதை வந்து அந்த ஒரு ஒரு குருங்கிறது ஒரு அம்மா அப்பாங்கிற ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த குழந்தைகளோட வல்னரபிலிட்டியை வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்கங்கிறது வந்து மன்னிக்க முடியாத ஒரு விஷயம் அது. ஸோ பேரண்ட்ஸ் நம்பி விட்டுருக்காங்க குழந்தைகளை, ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க. ஸ்டூடெண்ட்ஸே வந்து ஒரு டீச்சர் மேலே வந்து ஒரு ஒரு they have ஒரு க்ரஷ் இருக்குனாலும், இல்லைம்மா இது தப்பு, this is not right, நீங்கள் படிக்கிறதுக்காக வந்திருக்க, நான் உன்னோட அப்பா ஸ்தானத்துலேயோ இல்லை அம்மா ஸ்தானத்துலேயோ தான் நீ என்னை பார்க்கணும் அப்படின்னு அதை சொல்லிக் கொடுக்கறதும் அந்த டீச்சரோட கடமை தான். ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி டெஃபினட்டாக அந்த டீச்சிங்னு எடுத்து பண்ணுறவங்களுக்கு it's a huge responsibility. அது அது I think the teachers should be very very clear and careful about that.
Okay. ஏன்னா ரீசெண்ட் டைமில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம நிறையா ஸ்கூல்ஸ்லையாக இருக்கட்டும், காலேஜ்லையாக இருக்கட்டும், எல்லா பக்கமும் கேட்டு தான் இருக்கோம். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு டீச்சரும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துகிட்டு அவங்களுக்கு நல்ல விஷயங்களை வந்து சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
Right.
அண்ட் ஃபைனலாக thank you so much ma'am, Ethirneechal ஜேர்னியை பற்றியும் உங்களோட குட் ஒர்க்ஸ் பற்றியும் நிறையா ஷேர் பண்ணிக்கிட்டீங்க இந்த இன்டர்வியூவில். And thanks for coming ma'am.
Thank you.
Thank you so much.
Thank you. Thank you for inviting me.